ஒரு அழகான கிராமத்தில் ஒருத்தவர் ட்ரெஸ் கடை வச்சிருந்தாரு. ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு கடைக்கு யாருமே வரமாட்டாங்க.
என்னம்மா வேலைக்கு வர நேரமா இது? மணி என்னாச்சு? ஒரு மணி நேரம் தினமும் லேட்டாக வர்ற. சரி, அங்கே இருக்க ட்ரெஸ்ஸில் அழுக்கா படிஞ்சு கிடக்கு, அதெல்லாம் போய் தொட.
சரிங்க சார். அந்த பொண்ணும் அங்கே இருக்க தூசியெல்லாம் தட்டிக்கிட்டு இருந்தா. அப்பதான் ஒரு கஸ்டமர் வந்தாங்க. வாங்க மேடம், உள்ள வாங்க, உங்களுக்கு தேவையான எல்லாமே இருக்கு, வாங்க உள்ள. இங்கே எல்லா வெரைட்டிஸும் இருக்கும் மேடம். என்ன ட்ரெஸ் பார்க்குறீங்க? நான் ஜீன்ஸ் பேண்ட் பார்க்கணும், இருக்கா? ஆ இருக்கு மேடம், மேலே செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது, லிஃப்ட்டில் ஏறி போங்க. அந்த பொண்ணும் மேலே போய் ட்ரெஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் ட்ரையல் ரூமில் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த ட்ரையல் ரூம் கண்ணாடியில் பூரா பேயாக தான் தெரிஞ்சுது. ஐயோ, இது என்ன பேயா இருக்கு? கடவுளே, நான் பார்க்குறது நிஜமா பொய்யா? ஐயோ, என்னை விட்டு போயிருங்க, நான் வெளியே ஓடிடுறேன், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
ஏய், நீ வெளியே ஓடிரு, இல்லை உன்னையும் எங்களை மாதிரி ஆக்கிடுவோம்.
அந்த பொண்ணு மயக்கம் போட்டே விழுந்துட்டா. ஐயோ, நம்ம கண்டது கனவா நிஜமா? முத இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம் அப்படின்னு வேகமா அந்த பொண்ணு ஓடிட்டா.
என்னம்மா ட்ரெஸ் எடுக்கலையா?
எது ட்ரெஸ்ஸா? உங்க ட்ரெஸ் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, உள்ள பூரா பேயா பிடிச்சி வச்சுட்டு ட்ரெஸ்ஸாம்ல. அங்கே 3 பேய் என்னை சுத்து போட்டுருச்சு, நான் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயம். இல்லை உங்கள் கடையில் ட்ரெஸ்ஸு வேறு எடுக்கணுமா? நீங்களே வச்சுக்கோங்க, நான் போயிட்டு வரேன். சார், வரவங்கெல்லாம் இப்படியே தான் சார் சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒன்றுமே இல்லை சார். என்ன சார் பண்ணுறது?
இது அவங்களோட மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம்.
மேடம், ஆ வாங்க மேடம், வாங்க. என்ன ட்ரெஸ் பார்க்குறீங்க? மேடம், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். எங்கள் பசங்கள்லாம் குரூப் டான்ஸ் ஆட போகிறாங்க, அதனால் மொத்தமாக தான் நான் எடுக்கணும். அதனால போய் நானே பார்த்துக்கிறேன். சில்ட்ரன்ஸுக்கு தேவையானதெல்லாம் 4th ஃப்ளோரில் இருக்குது மேடம், போய் பாருங்கள். இங்கே எல்லாம் ஆஃபர்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது ட்ரெஸ் எல்லாம். இதையே எடுத்துகிட்டு போயிடுவோம். என்ன ஏதோ வாய்ஸ் மட்டும் கேட்குது, ஆனால் யாரையும் காணோம். நம்ம மன பிரம்மையாக கூட இருக்கலாம். நம்ம ட்ரெஸ்ஸை பார்ப்போம், நேரம் ஆயிடுச்சு. ஐயோ பேய், இது என்ன ட்ரெஸ்ஸு கடையால பேய் கடையான்னு தெரில.
ஏய், மரியாதையா ஓடி போயிரு, அந்த ஓனர் போய் சொல்லு, என் மேல ட்ரெஸ்ஸு கடைக்கு வருவ.
ஐயோ, இந்த ட்ரெஸ்ஸு கடைக்கு நான் இனிமேல் வரவே மாட்டேன், உள்ள பேய் வச்சிருக்கீங்க.
என்ன இது, வரவங்க பூரா இப்படியே சொல்கிறாங்க. சரிம்மா, நான் கடையை பூட்டுறேன், நீ வீட்டுக்கு கிளம்பு. தினமும் இதே நிலைமை தான் நமக்கு. ஒரு கஸ்டமர் கூட வரவங்க ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்றாங்க. நீ கிளம்பு.
சார் சம்பளம் சார், சம்பள தேதி முடிஞ்சு 2 நாள் ஆச்சு சார்.
ஏம்மா, உனக்கே தெரியும்ல இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு. இன்னும் 2 நாள் கழிச்சு தரேம்மா. அப்படி கடை சரியா ஓடலைன்னா சாத்திட்டு போயிட வேண்டிதான், வேற என்ன பண்ணுறது? போம்மா.
அந்த பொண்ணும் அந்த கடையை விட்டு கிளம்பிருச்சு. அந்த ஓனர் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு கடையை மூடலான்னு போயிட்டு இருந்தாரு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்பதாங்க பார்த்தாரு.
ஏய், எனக்கு இந்த Dress ரொம்ப நல்லா இருக்கும். அதை விட இந்த Dress எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். <laughs> இந்த ட்ரெஸ் எல்லாம் மாடலாக இருக்கு, எனக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். இங்கே இருக்க Dress எல்லாம் எனக்கு தான்.
அப்ப அந்த கடைக்காரரு பார்த்துட்டாரு.
ஏய், இந்த ட்ரெஸ் எல்லாம் எனக்கு தான், மரியாதையாக இந்த கடையை விட்டு ஓடிரு.
இப்படி அந்த கடையை விட்டு போயிரு. எனக்கு இந்த கடை தான் எல்லாமே. கெஞ்சி கேட்குறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கடையை வச்சிருக்கேன். தயவு செஞ்சு போயிரு. உன்னால கஸ்டமர் எல்லாரும் பயந்து பயந்து ஓடுறாங்க. போயிரு இங்கிருந்து.
நான் இங்கேருந்து போக மாட்டேன். இதுதான் இனிமேல் என்னோட இடம். இங்கே இருக்க ட்ரெஸ் எல்லாம் எனக்கு தான்.
உன்னை கெஞ்சி கேட்குறேன், நான் பிள்ளை குட்டிக்காரன், என்னை விட்டுரு. வேணா உனக்கு 20 ட்ரெஸ்ஸு உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக எடுத்து உனக்கு கொடுக்குறேன். நீ அதெல்லாம் வாங்கிட்டு இந்த கடையை விட்டு போயிரு. இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கோ, தயவு செஞ்சு. ஆனால் கடையை மட்டும் விட்டு போயிரு.
சரி, நீ இவ்வளோ கெஞ்சி கேட்குறதுனால எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் கிளம்புறேன். ஆனால் நான் எப்போ வந்தாலும் எனக்கு ட்ரெஸ்ஸு தரணும், சரியா? குடிப்பியா அப்ப?
இப்போ வச்சு நீ வரப்ப கட்டாயம் கொடுக்குறேன். உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு தயவு செஞ்சு கிளம்பிரு, போ ப்ளீஸ்.
அந்த பேயும் அதுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த கடையை விட்டு போச்சு. அந்த ஓனருக்கும் அதுலேருந்து வியாபாரம் நிறையா போக ஆரம்பிச்சது.